வருடத்திற்கு இருமுறை மட்டும் பன்னீர் மழையாக பொழியும் கோவில் மரம் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அப்படி ஒரு அதிசய மரம் தமிழகத்தில் உள்ள ஒரு கோவிலில்தான் உள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் ஆழ்வார்குறிச்சி என்னும் கிராமத்திற்கு அருகில் உள்ளது அத்ரி மலை. புலிகள் உட்பட பல வன விலங்குகள் வாழும் இந்த மலையில் வருடாவருடம் ஒரு அதிசயம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அத்ரி என்னும் மகரிஷி தன் மனைவியோடு இந்த மலையில் வாழ்ந்துள்ளார். அதனாலேயே இந்த மலைக்கு ஆத்ரி மலை என்னும் பெயர் வந்துள்ளது. அடர்ந்த இந்த மலைக்குள் ஒரு அற்புத சிவன் கோவிலான அருள்மிகு கோரக்கநாதர் ஆலயம் ஆழ்வார்குறிச்சியின் ஆத்ரி மலை அடிவாரத்தின் சற்று உயரே அமைந்துள்ளது. இத்தல இறைவன் ஆத்ரி பரமேஸ்வர் என்றும் இறைவி ஆத்ரி பரமேஸ்வரி என்றும் அழைக்கப்படுகிறார். அத்தோடு கங்கைக்கு நிகராக கருதப்படும் ஆதிரி கங்கை என்னும் தீர்த்தம் எப்போதும் வற்றாத நிலையில் உள்ளது. இதில் வெள்ளை ஆமை ஒன்று உள்ளதாகவும் அதை காண்பது அவ்வளவு எளிதல்ல எனவும் கூறப்படுகிறது. இக்கோவில் சிறந்த ராகு பரிகார தலமாகவும் விளங்குகிறது. நாகதோஷம், திருமண தடை, குழந்தை பாக்கியம், கால சர்ப்பதோஷம் போன்றவற்றிற்காக பலரும் இங்கு வந்து பரிகாரம் செய்வதுண்டு. மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள இக்கோவில் பல அதிசயங்கள் நிறைந்த கோவிலாக விளங்குகிறது. தென்னகத்து கங்கை என போற்றப்படும் கடனா நதி இங்குதான் உற்பத்தியாகிறது. சிவன் கோவிலுக்கு அருகே பாலை மரம் என்றொரு அரிய வகை மரம் உள்ளது. இந்த மரத்திலிருந்து வருடா வருடம் அதிசயிக்கும் வகையில் பன்னீர் மழை பொழிகிறது. பங்குனி மாதத்தில் கடைசி 5 நாட்கள், சித்திரையில் முதல் 5 நாட்கள் என இந்த 10 நாட்களுக்குள் ஏதாவது 2 நாள் மட்டும் இந்த மரத்தின் கிளைகளில் ஒரு வகையான வண்டுகள் வந்து அமர்கின்றன. அந்த வண்டுகள் ஒரே நேரத்தில் தங்கள் உடம்பிலிருந்து நீர் போன்ற ஒரு திரவத்தை சுரந்து அதை பீச்சி அடிக்கின்றது. அதை பார்க்கையில் அந்த மரத்திலிருந்து மட்டும் மழை பொழிவது போல காட்சியளிக்கிறது. வண்டுகளால் பீச்சி அடிக்கப்பட்ட அந்த திரவத்தை நுகர்ந்து பார்த்தால் அது பன்னீர் வாசனையில் உள்ளது. ஆனால் அது மிக விரைவில் காய்ந்து விடுகிறது. மரத்தின் அடியில் நின்று பார்த்தால் ஒரு வண்டு கூட கண்களுக்கு தெரிவதில்லை. வருடத்தின் 2 நாட்கள் மட்டும் கோவிலின் மரத்திலிருந்து பன்னீர் மழை பொழியும் இந்த நிகழ்வை காண ஆண்டுதோறும் பக்தர்கள் பலரும் இக்கோவிலில் கூடுவதுண்டு.